முக்கியமா இன்னைக்கு தலைவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிமிடம் ஒரு காணொலி கொடுத்தார் இதெல்லாம் வந்து செஞ்சிருக்கணும் நாலாம் தேதி அனௌன்ஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு விளம்பரமும் எஸ்ஐஆர்னா என்ன மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இருக்கிறோம் எத்தனை விவசாயிகள் வந்து காலையில ஆறு மணிக்கு வந்து உள்றதுக்கும் விதை விதை வைக்கிறதுக்கும் இல்ல வந்து அறுவடை பண்ணுறதுக்கும் காலையில ஆறு மணி கிளம்புனாங்கன்னா வரதுக்கு ஒம்பது மணி ஆகும் வீட்டில் யார் இருப்பா அப்போ யாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீட்டில் காலையில் ஏழு மணி கிளம்புனாங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாகட்டும் விவசாயிகளாகட்டும் ஒரு மீனவர்களாகட்டும் ஒரு வேலை பார்க்கக்கூடிய தோல் தோழர்களாகட்டும் எல்லாருமே வீட்டு காலைல கிளம்புனா நைட் நைட்டாகும் காலையில் பழைய சோதனை சாப்பிட்டுட்டு மத்தியானம் வந்து ஒரு ஒரு பழைய சோதர் கையில் எடுத்துட்டு வந்துட்டாருன்னா நைட் ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட தெரியாதா அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் கமிஷன் எஸ்ஐஆர கொண்டு வராங்க இப்போ தான் வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் போன வருஷம் தான் முடிச்சாங்க அதில் எல்லாமே தெளிவாக இப்போ வந்து இது என்னுடைய ஐடி தலைவர் சொன்ன மாதிரி தான் என்னுடைய ஐடி என்கிட்ட இருக்குது ஆனால் இன்றைக்கி செல்லுபடி ஆகாது இன்னைக்கு இது வேலிடிட்டி கிடையாது இதை முடிச்சுட்டாங்க அப்போ நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்மக்கிட்ட ஓட்டர் ஐடி கிடையாது அப்போ இந்த ஓட்ரு ஐடி கிடையிலன்னா என்னென்ன பிரச்சனை வரும் நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஓட்டர் ஐடி இல்ல அதனால ஆதார் சொல்லிபடியாது உங்களோட பாஸ்போர்ட் எடுக்க முடியாது அப்ப நம்மளுடைய ஒரு சிட்டிசன்ஷிப் குடிமகனுக்கான கேள்வி இங்கிருந்து எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க இதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபத்து இந்த ஆபத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறாங்க இதை நடைமுறைப்படுத்தலாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பொறுமையா ஒரு ஆறு மாசம் டைம் கொடுத்து கரெக்டான விழிப்புணர்வு கொடுத்து மக்களுக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் அதாவது நேற்று தலைவர் நம்ம அவேர்னஸ் கொடுத்தா பாருங்க இது தேர்தல் கமிஷன் செஞ்சிருக்கு ஒரு கிரிக்கெட்டர் செய்யோ இல்ல நல்ல ஒரு விளம்பரத்தையோ கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கணும் ஆனால் நேற்று தலைவர் நம்மளுடைய நம்மளுடைய பீச் பண்ணிருக்கோம் இதுதான் எங்கள் தலைவர் இப்ப தெரியுதா யார் மக்களுக்காக உண்மையாக வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு அப்ப அவருடைய ஒரு காணொலி மூணு கோடி பேர் நேற்று நைட்டுக்குள்ள பன்னெண்டு மணிக்குள்ள ரீச் ஆயிருக்கு ஒட்டுமொத்த செய்தித்தாள்களும் செய்திகளும் இதை நோக்கிதான் சொல்லிட்டு இருக்கு அப்ப எங்களுடைய வேலை அரசியலை ஓட்டு வாங்குறது மட்டும் இல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவேர்னஸ் எங்க தலைவர் கொடுத்துட்டு இது எந்த தலைவரும் செய்யலை இது வரைக்கும் நான் சேலஞ்சா சொல்றேன் எந்த தலைவர் இந்தியாவில எந்த தலைவரும் செய்யல அப்ப இன்னைக்கு அவேர்னஸ்ல நம்ம எதை நோக்கி நம்ம போனோம் உறுதியாக இன்னைக்கு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல எஸ்ஐஆருக்கு ஸ்டே கிடையாது நம்ம உண்மையான வெளிப்படையான ஒரு எலெக்ஷன் நடந்தால் நம்ம தான் மிக அறுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நம்ம தலைவர் தனிப்பட்ட முதல்ல முதலமைச்சர் ஆவார் இது உறுதி எந்த விதமான சந்தேகமும் கிடையாது ஆனா அந்த வெளிப்படை தன்மையான தேர்தலை நம்ம எதிர்கொள்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்க தோழர்கள் கிளைக்கழகம் ஒன்றியம் பிஏல இருக்கக்கூடிய தோழர்கள் இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் என்ன ஒரு ஆபத்தை நோக்கி நம்ம சென்றுட்டு இருக்கோம் அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் நடந்துட்டு ஒரே ஒரு உறுதிமொழி தலைவர் கொடுக்கிறாரு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வாக்காளர்களுக்கு அணியா ஏற்பட்டால் தலைவர் மிகப்பெரிய அளவு உச்ச நீதிமன்றம் சென்று வாதிடுவார் எங்க தலைவர் தான் பாதுகாப்பு கொடுப்பார் ஒரே ஒரு ஓட்டர் பாதுகாப்பு கொடுப்பார் நம்ம நம்ம கழகம் உறுதியா இருக்கு ஆனால் நம்ம செய்யக்கூடிய கடமைகள் பொறுப்புகள் என்ன இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் பேருக்கு மேல பிரியல போட்டு முடிச்சுட்டாங்க அந்த அதுல முப்பது நாள்ல முடிக்கணும் கிட்டத்தட்ட ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் அப்ப முப்பது நாளில் எப்படி முடிக்க முடியும்னா முடியவே முடியாது வாய்ப்பே இல்லை ஆனா இப்போ பீகார்ல நடக்கிற எஸ்ஐஆருக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிற எஸ்ஐஆருக்கும் வித்தியாசம் இருக்கு பீகார்ல வந்து எதிர்கட்சி தலைவர்கள் குற்றச்சாட்டு என்ன அங்க ஆளுங்கட்சியும் அவங்க தான் தேர்தல் கமிஷன் மேல குற்றச்சாட்டுகள் ஒன்றிய அரசும் அவங்க தான் சோ மூன்று பேரும் சேர்ந்து ஒரு மேல குற்றச்சாட்டு ஒன்னா சேர்ந்துகிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி லட்சம் பேர் வந்து டெலிட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் சொன்னாங்க ஆனா தமிழ்நாட்டுல வித்தியாசம் ஒன்று இருக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் இங்க ஒன்றிய அரசு வேற அதாவது திமுக இன்னைக்கு ஒன்றிய அரசை எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு இருக்காங்க தேர்தல் கமிஷன்ல முறையிடுறாங்க ஆனால் அதை அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு திமுக கிட்ட இருக்கு ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு முதலமைச்சர் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண அறுபத்தி எட்டு பேர் அறுபத்தி எட்டு ஆயிரம் பேருக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் அங்கன்வாடி பணியாளர்களும் ஆசிரியர்களும் அந்த லிஸ்ட் எல்லாமே திமுக காரங்கிட்ட இருக்கு இன்னைக்கு என்ன பண்றாங்க பிஎல்ஓ உறுப்பினர்களோட சேர்ந்து ஏன்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க ஒரு அரசு ஊழியர்கள் ஒரு அங்கன்வாடி பணியாளர்களும் ஆசிரியர்களும் ஒரு குறைந்தபட்ச ஊழியர் இன்னைக்கு வரைக்கும் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு திட்டத்துல வந்து எந்த வேலையும் செய்யல அவங்களுக்கு எந்த பணியும் செய்யல ஒட்டுமொத்த அரசு ஊழியரும் நேற்று கூட வந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க கடுமையாக எதிர்ப்பு தெரிவிட்டு இருக்காங்க ஆனா திமுக என்ன செய்யுது அப்படின்னா இந்த அறுபத்தெட்டாயிரம் பேரோட சில பேர் அதாவது ஒரு பூத்துல முன்னூத்தி குடும்பம் இருக்குன்னா இந்த கிளைக்கழகத்துல இருக்கவங்களும் வார்டுல இருக்கவங்களும் இந்த பிஏல இருக்கவங்களும் இந்த அப்ளிகேஷனை எடுத்துட்டு இது இது நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்க மொட்டு மத்த எதிர்கட்சிகளும் இது வந்து அணித்தள்ளணும் இது ஏதோ தமிழக வெற்றிகளுக்கு மட்டும் ஆர்ப்பாட்டம் இல்லை எல்லாரும் அணித்தள்ளணும் ஏன்னா இதுல வந்து திமுக செய்யக்கூடிய தவறுகள் இன்னங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும் பிஎல்ஓவாக திமுக மாறி இருக்கு ஏன்னா அரசு ஊழியர்கள் சில இடத்துல வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருங்கம்மா நீ ஏன் போறீங்க இந்த இரநூறு வீட்டுக்கு நாங்க போய்கிறோம் இந்த ஐம்பது வீட்டுக்கு நாங்க போய்கிறோம்னா ஒரு பிஎல்ஓ இந்த பத்து வீட்டுக்கு போனாருங்கிறதுக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு என்ன வேலிடிட்டி இருக்கு இதுதான் நான் வந்து பத்திரிகை நண்பர்கிட்ட கேட்டுக்கிறேன் மக்கள் கிட்ட வந்து இது கொண்டு போனோம் முன்னூத்தி குடும்பத்துக்கும் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு பூத்துலயும் போறக்கூடிய போயிட்டாங்களான்னு காமிக்கிறதுக்கான என்ன என்ன வெரிபிகேஷன் எலெக்ஷன் கமிஷனால கொடுக்க முடியும் அப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய டேட்டாவை தான் எலெக்ஷன் கமிஷன் நம்புறாங்க அப்பதான் நம்ம சொல்றோம் திமுக ஏன் இங்க உள்ள வருது அப்படின்னா

கடுமையாக உச்ச நீதிமன்றத்தில் போராடும் எதிராக இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டத்துக்காக அதே மாதிரி நாற்பத்தி ஒரு லட்சம் நம்ம தலைவர் சொன்ன மாதிரி நம்ம ஜென்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுங்களை இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளுடைய தலைவருடைய ஃபாலோ அவங்களுடைய ஓட்டர்ஸை நம்ம தான் உறுதிப்படுத்தணும் அதற்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம் நம்ம தான் உருவாக்கணும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நம்ம உருவாக்கணும் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம் மக்களுடைய எழுச்சி பெண்களுடைய எழுச்சி இளைஞர்களுடைய எழுச்சி புல்லா நம்ம கிட்ட ஆனால் அது ஓட்டாக மாறணும் அதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் அந்த சேலஞ்ச வந்து அவங்க திமுக சொல்ற மாதிரி நாங்க எழுபது வருஷம் கட்சி ஐம்பது வருஷம் கட்சி நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு எம்ஜிஆர் கடுமையா வேலை செஞ்ச திமுக இருநூறு தொகுதி மேல ஜெயிச்சுட்டாங்க எழுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் வெளியே அமிச்சிட்டாங்க அப்படியே வெளியே துரத்திட்டாங்க தோழர்களை யோசிச்சு பாருங்க வெளியே எம்ஜிஆர் வெளியே வரும்போது பெரிய படைப்பலம் கிடையாது கலைஞர்கிட்ட இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா உருவாக்க திமுக பெரிய கட்டமைப்பு மிகப்பெரிய பொருளாதார பலம் பலநூறு எம்எல்ஏ மிகப்பெரிய எம்ஜிஆர் கிடையாது அவரு நடிகரு ஓட்டு வாங்க தெரியாது நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி கட்சி வந்திருக்கோம் கட்டமைப்பு அதாவது ஒன்னே ஒன்னுதான் கட்டமைப்பு வச்சிருக்கீங்க மக்களை கூப்பிடுறீங்க மக்கள் வரமாட்டேங்கிறோம் எங்க தலைவர் மக்களே கட்டமைப்பா உருவாகி இருக்கார் இதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி எங்களுடைய கட்டமைப்பு மக்கள் எங்க கிட்ட கிளை இருக்கு ஊர ஒன்றிய இருக்கு ஊராட்சிக்கு எல்லாமே இருக்கு ஆனால் மக்களே கட்டமைப்பை உருவாக்கி கூடிய ஒரு தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க திமுக பார்க்கும் எல்லா கட்சிகளும் பார்க்கும் அதுதான் நேற்று சொன்னாரு எலெக்ஷன் அன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மக்களும் அந்த பூத் லெவல்ல வந்து நில்லுங்க இளைஞர்கள் வந்து நில்லுங்க அந்த புரட்சியே நாளைக்கு பார்ப்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா

கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்து ஆறு கோடியே நாற்பத்தி லட்சம் மட்டுமல்ல புது வாக்காளர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நம்மளுடைய தலையாய கடமை தலையாய கடமை இதுதான் நம்ம வந்து நான் பதிவு பண்றேன் இதுல பல இது தலைவர் பேசின அந்த ஒன்பது நிமிஷம் இதுல என்னென்ன சிக்கல்கள் ஆன்லைனில் என்னென்ன பிரச்சனை நம்மளால ஆன்லைனில் லாகின் பண்ண முடியல ஒரே போன் நம்பர் இருக்கணுங்கிறாங்க இந்த சிக்கல் தலைவர் ஆல்ரெடி எல்லாமே பேசிட்டார் அதுக்கடுத்து தலைவர் அவர்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அடுத்தடுத்த கட்டத்தில் எடுப்பார் ஆனால் நம்மளுடைய பொறுப்புகள் நம்மளுடைய கடமைகள் சோசியல் மீடியால பேசதோட நம்ம கூடிய சீக்கிரத்துல பொதுச்சாளர்கள் அனௌன்ஸ் பண்ணுவார் நம்மளும் வீடு வீடாக நாம் செல்ல வேண்டும் தலைக்கழகம் முதல் ஊராட்சி ஒன்றிய செயலாளர்கள் ஒன்றியம் முதல் வார்டு கவுன்சிலர் முதல் எல்லோரும் நம்மளும் போய் சொல்லணும் அப்பதான் உண்மை வெளியே வரும் இல்லைன்னா அவங்க மட்டும் தான் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க அவங்க மட்டும்தான் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க எந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணப்பட்டதுக்குன்னு ஒரு ப்ரூஃப் வந்து நம்மளால கொடுக்க கொடுக்கும் கையில கொடுப்பாங்க நாளைக்கு கொடுக்காம போயிடுவாங்க ஏன்னா இது ஏன் சொல்றேன்னா ஒரு சாதாரண விவசாயிகளுக்கோ ஒரு சாதாரண நெசவு தொழிலாளிகளுக்கோ இதுல இருக்க சிக்கல்கள் தெரியாது மிகப்பெரிய சிக்கல்கள் இருந்தது இந்த அப்ளிகேஷன்லயே சிக்கல்கள் இருக்கு ஸோ இதுக்காக நம்மளுடைய கட்சி வீட்டு வீடுக்கு நம்ம எப்படி முதல்வர் வேட்பாளர் அதே மாதிரி ஒரு பிரச்சாரத்தை நாம் உடனடியாக உருவாக்கணும் வீடு வீடு செல்லணும் அப்ளிகேஷன் பார்க்கணும் பார்த்த பிறகு கட்சி கட்சி வித்தியாசமே வேண்டாம் அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் எந்த கட்சி வேணா இருக்கட்டும் ஆனால் நம்மளுடைய தலைவருடைய குறிக்கோள் என்ன தெரியுமா இந்த எஃப்ஐஆர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓட்டு போறாங்க ஓட்டு போடல தலைவருடைய ஒரு எண்ணம் ஒரு குறிக்கோள்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஆறு கூடிய நாற்பத்தி ஒரு லட்சம் மற்றும் புதிய வாக்காளர்களுக்கு வாக்காள அட்டை கிடைக்க வேண்டும் இதுதான் தலைவருடைய குறிக்கோடு நீங்க திமுகவா அதிமுகவா மிச்ச கட்சியான்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தமிழகத்தில் தமிழக வெட்டுக்களோட தலைவர் எல்லா வாக்காளர்களுக்கும் வாக்காள அட்டை கிடைக்க வேண்டும் என்கிறதை உறுதிப்படுத்துறார் இது ஒரு அடிப்படை உரிமை இது ஒரு அரசியலமைக்கோடைய கான்சிகூஷன் ரைட்ஸ் ஆர்டிகல் த்ரீ கொண்ட்டி சிக்ஸ் நம்மளுடைய ரைட்ஸை கொடுக்குது சுப்ரீம் கோர்ட்ல வந்து விவாகம் நடந்துட்டு இருக்கும்போது இது வந்து ஒரு அடிப்படை உரிமைன்னு சொல்லும்போது போது இல்ல இல்ல இது ஃபண்டமெண்டல் ரைட் இல்லைன்னு சொன்னாங்க இல்ல இது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எப்படி ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லுது நமக்கு இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் ஓட்டு போட முடியும் அப்படி ஓட்டு போட்டாதான் பண்டமெண்டல் ரைட் நைன்டீன் ஒன் ஏ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன் உங்களால் பேசவும் நீங்கள் ஒரு தலைவரை உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு அப்ப நம்ம நம்மளுடைய

கழக தலைவரை தன் இருதயத்தில் குடி வைத்து அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் தன் வேலை வாக்காக எடுத்துக்கொண்டு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் கழகத்தின் பொன்னான பொதுவான பொருத்தமான எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் உங்களிடம் உரையாற்ற வருகிறார் மரியாதைக்குரிய தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர் சகோதரர் திரு ஆதவ் அர்ஜுனா மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் திரு அப்புனா அவர்களே மற்றும் கடை குமார் சென்னை தெற்கு மாவட்டம் கே வி தாமு சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் ஜி மாலமுருகன் வட சென்னை வட மாவட்டம் கத்தீஷ் சென்னை புறநகர் மாவட்டம் சரவணன் சென்னை வடக்கு மாவட்டம் ஜி வேலு சென்னை வடக்கு வடக்கு மாவட்டம் சிவா சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் தனியா சென்னை மத்திய மேற்கு மாவட்டம் பழனி சென்னை மத்திய தெற்கு மாவட்டம் திலீப் குமார் சென்னை வடக்கு மாவட்டம் எம் ஆர் பல்லவி சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சபரிநாதன் மற்றும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தளபதி நெஞ்சில் தமிழக மக்களே அனைவருக்கும் வணக்கம் இன்று தலைவர் தளபதி அவர்களின் ஆணைப்படி தமிழ்நாடு முழுக்க ஆர்பாட்டம் நடைபெற்று வருகிறது நாம் இப்படி போராடுவது ஒரு சாதாரண கோரிக்கைக்காக கோரிக்கைக்காக நமது நாட்டின் ஜனநாயக ஆணி வேலையை அசைத்து பார்க்கும் ஒரு மாபெரும் விஷயத்திற்காக நமது குரலை பதிவு செய்யக்கூடியிருக்கிறோம் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில் நடைபெறுவது உண்மையில் என்ன குறிப்பிட்ட பகுதிகளில் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று ஆளும் தரப்பு கருத்தும் மக்களின் பெயர்களை எந்தவித முன்னறிவிப்பை மின்றி கூட்டம் கூட்டமாக நீக்கப்படுகின்றது என்று மக்கள் நம்மிடம் கூறுகிறார்கள் வீடு மாறி சென்று விட்டதாகவோ இறந்து விட்டதாகவோ போலி காரணங்கள் கூறி உயிருடன் இருக்கும் குடிமகனின் வாக்குரிமையை பறிப்பது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம் அதே சமயம் கள்ள ஓட்டுகளை போடுவதற்காக இல்லாத நபர்களின் பெயர்களும் ஒரே நபரின் பேரில் பல இடங்களில் சேர்க்கப்படுகின்றன என்றும் கூறுகிறார்கள் இது எதை காட்டுகிறது நேர்மையான தேர்தலை நடத்த ஆட்சியாளர்களுக்கு விருப்பம் இல்லை அதிகாரத்தின் துணையோடு குறுக்கு வழியில் வெள்ள துடிக்கிறார்கள் என்பதே காட்டுகிறது பழைய வாக்காளர்கள் முதல் புதிய வாக்காளர்கள் வரை பலருக்கும் இதனால் ஆபத்து ஏற்பட்டுள்ளது படித்தவர்களுக்கே கடினமான இந்த செயல்பாட்டில் பாமர மக்கள் என்ன செய்வார்கள் நாம் கேட்கும் கேள்வி கேட்டு யாரிடம் முறையான தெளிவான பதில் இல்லை சர்வர் பிரச்சனை என்கிறார்கள் தொழில்நுட்ப கோளாறு என்கிறார்கள் இது கோளாறு அல்ல இது கொளர்படி இது அலட்சியம் அல்ல இது ஆளும் கட்சிக்கு சாதகமான அரசியல் சூழ்ச்சி நண்பர்களே சிந்தித்து பாரு ஒரு குடிமகனின் மிக முக்கியமான ஆயுதம் எது வாக்கு செலுத்தும் உரிமை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கும் அந்த ஒற்றை ஆயுதத்தை பறிப்பது நம்முடைய குரல் வலையை சமம்